ஏற்கனவே மூணு பிள்ளைகளை தந்திருக்கணுமா உனக்கு?
ஆமா, மூணு குழந்தை தந்திருக்க உனக்கு.
அந்த பிள்ளைகள் எல்லாம் உனக்கு போதாதா?
ஆபத்துக்கு உதகவில்லை.
இறைவா, நீங்க தந்தது ஒரு பிள்ளைகள் எல்லாம் ஆபத்துக்கு உதகவில்லை,
ஆபத்துக்கு உதகவில்லை.
அதனால் எனக்கு தந்தது ஒரு பிள்ளைகள் முழுமுதற் கடவுள் கணபதியோ தாயை போல் குணத்தை உள்ள பிள்ளைகள் வேண்டும் என்று
ஆ பிள்ளை வேண்டும் என்று
சந்தி தோறும் சென்று அமர்ந்து விட்டார்.
ஆ சந்தி தோறும் அமர்ந்து விட்டான்.
அழகு கடவுள் முருகப்பெருமானோ
ஆ முருகப்பெருமான்
அவனோ அடுத்தாலே சென்று வள்ளி தெய்வானையும் அமர்ந்து அவனும் குன்றுதோறும் சென்று அமர்ந்து விட்டான்.
ஆ என்று ஆ கடற்கரையில் அமர்ந்து கொண்டிருக்கிறான்.
தேவி சக்தி சரஸ்வதியாக இருக்கிறவள் கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்று
ஆ இருக்கிறாள். உலகொழுந்து படித்துக் கொண்டிருக்கிறான்,
படித்துக் கொண்டே இருக்கிறார்.
ஆம்
அதனாலே இறைவா, எனக்கு கையில் வைத்து விளையாட குழந்தை வேண்டும்.
இறைவா, ஆ குழந்தை வேணும்.
அந்த குழந்தை எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி இருக்க வேண்டும்?
கையில் வைத்து விளையாட விளையாட மணி குழந்தை வேண்டும் ஐயா. விளையாட ஆ மடியில் வைத்து விளையாட மணி குழந்தை தொட்டிலிட்டு துணைக்கு குழந்தை கையில் வைத்து நல்ல விளையாட விளையாட மணி குழந்தை நல்ல வேண்டுமையா வேண்டுமையா வேண்டுமையா. புருஷனெல்லாம் புத்திரந்தா ஒத்தவரை தரவும் வேண்டும். ஆண்டவரை பகவானே தொட்டிலிட்டு ஆட்ட துணைக்கு குழந்தை வேண்டும் ஐயா. ஈசனாரே பகவானே. அதனால் மடியில் வைத்து விளையாட மணி குழந்தை எது வேண்டும் ஐயா. தொட்டிலிட்டு ஆட்ட குழந்தை வர வேண்டும் என்று சக்தி பார்வதியா உமையவள் தான் அந்த பகவானிடம் கேட்ட போது அம்மா பெண்ணே பெண்ணே பார்வதியே, அப்படிப்பட்ட குழந்தை வேண்டுமேயானால்
வேண்டுமானால்
இப்படிப்பட்ட குழந்தை கேட்கிறீர்கள், எப்படி தர முடியும்?
அது எப்படி தர முடியும்?
கணவனும் மனைவியும் சேர்ந்ததுதான் உலகம்.
உலகம்
ஆண் பெண், பகல் இரவு அப்படின்னு எல்லாமே வெளிச்சம் போட்டு இருக்கும் பொழுது நீ இப்படிப்பட்ட குழந்தையை கேட்டால் எப்படி தருவது?
ஆம். ஆ எப்படி தருவது?
இறைவா, தந்தால் எனக்கு கணவன் இல்லாத குழந்தையை தாருங்கள், இல்லை என்றால் எனக்கு குழந்தை வரவே வேண்டாம்.
அண்ணா ஆ தாருங்கள். ஆ குழந்தை வரவே எனக்கு வேண்டாம்.
பார்த்தான் ஆண்டவன்.
ஆம்.
வாதத்திற்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து உண்டாயா?
ஆ பிடியாதுக்கு மருந்தே இல்லை அப்பா.
பெண்கள் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு அடம் பிடிச்சி ஒரு காரியத்தை முடிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அஞ்சு புருஷன் மாதிரி செத்தான்,
அது முடிச்சிருவாங்க, கண்டிப்பா முடிச்சிருவாங்க. ஆம் ஆமா, ஒண்ணும் செய்ய முடியாது.
ஒண்ணும் செய்ய முடியாது. பத்தாயிரம் ரூபாய்க்கு சேலைன்னா சேலை எடுத்து கொடுத்துதான் ஆகணும்.
ஆமா ஆமா.
ஆஹ் இல்லைன்னா என்ன ஆகும்?
என்ன ஆச்சு?
சாப்பாடு கிடையாது,
சாப்பாடு ஆமா, கலந்து சாப்பிடுங்க.
அவ்வளவுதான்.
சரி.
பார்த்தா பார்வதா தேவியும் அடம் பிடிக்கிறார்.
ஆ அடம்பிடிக்கிறான்.
அதே போல
ஆ
ஆண்டவன் பார்க்கிறார், இனி உன் வாதத்தை மறுத்து பேச முடியாதல்லவா?
பார்க்கிறான். ஆ முடியாதல்லவா?
அம்மா பெண்ணே பார்வதி,
ஏ அம்மா, ஏ பெண்ணே பார்வதி,
அப்படிப்பட்ட குழந்தை வேண்டுமையானால்
குழந்தை வேண்டுமானால்
அதே இந்த வார்த்தை தில்லைவனம் மூவாராடிய காலத்திலே.
மோடு.